தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடித்துள்ளது. இதுவரை தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி செய்ததில்லை என்ற மோசமான சென்டிமென்ட் உடன் இத்தேர்தலை திமுக எதிர்கொள்கிறது. ஆகையால் நன்றாக கம்பு சுத்தும் தன் கூட்டணி கட்சிகளையும் பொறுத்து கொண்டு கூட்டணியில் தக்க வைத்து வருகிறது திமுக. இருப்பினும் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து மறைமுகமாக திமுகவிற்கு அழுத்தத்தை கொடுத்து வருகிறது. கடந்த சில நாட்களாக தமிழகத்தின் பிரதான அச்சு ஊடகங்களில் காங்கிரஸ் தேசிய தலைவர்கள் சிலர் விஜயிடம் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. இது டிவி கே காங்கிரஸ் கூட்டணி அமைவதற்கான அச்சாரமா என்ற கேள்வியும் அரசியல் வட்டாரத்தில் எழுந்தது. நிச்சயமாக நம் அணிக்கு காங்கிரஸ் வந்துவிடும் என்று விஜயை ஆறுதல் படுத்தி வந்த ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோரால் பொய்யாக பரப்பப்பட்ட செய்தி என்ற தகவலும் ஒருபுறம் வலம் வருகிறது. இதை பயன்படுத்தி கொண்டு காங்கிரசும் திமுக கூட்டணிக்குள் தனது பேதத்தை அதிகப்படுத்தி வருகிறது. இன்னும் சொல்ல போனால் முன்பு காங்கிரசுக்கு வழங்கப்பட்ட இருபத்தி ஐந்து தொகுதிகளை விட இம்முறை அதிக இடங்களை காங்கிரஸ் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பு வரக்கூடிய தேர்தலில் இருநூறு தொகுதிகளை வெல்வோம், இருநூறு தொகுதிகளில் உதயசூரியன் வெல்லும் என்று திமுக திட்டம் தீட்டி வந்த நிலையில் தற்போது ஆட்சிக்கு எதிராக மனநிலை கூட்டணி கட்சிகளின் கால்களில் திமுகவை விழ வைத்திருக்கிறது. அதேபோல் மதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா விரைவில் புதிய கட்சி தொடங்க இருக்கிறார். மல்லை சத்யா தொடங்கும் கட்சியையும் திமுக கூட்டணியில் இணைப்பதற்கான வேலைகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது வைகோவை ஆத்திரப்படுத்தி இருப்பதாகவும் இதன் மூலம் மதிமுக அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்லவும் அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இச்சூழலில் தமிழக அரசியலில் புயலை கிளப்பும் வகையில் நேற்று முக்கிய அச்சு ஊடகத்தில் செய்தி ஒன்று வெளியானது. அது அதிமுக டிவிகே இடையே முதல் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்ததாகவும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு இரு அணிகளும் தயாராகி வருவதாக தகவல் வெளிவந்தது. இப்படி இருக்க அதிமுக பாஜக கூட்டணி நாளுக்கு நாள் வலிமை அடைந்து வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் மற்றும் பாஜக மாநில தலைவர் nayinar நாகேந்திரன் ஆகிய இருவரது சுற்றுப்பயணங்களால் மக்கள் மத்தியில் என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு அலை உருவாகியிருக்கிறது. இப்படி இருக்க அதிமுக பாஜக இடையே தொகுதி எண்ணிக்கை உடன்பாடு பேச்சுவார்த்தையும் முதல் கட்டத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது முந்தைய தேர்தலில் பாஜக ஓ பி எஸ் தினகரன் உள்ளிட்டோரை சேர்த்து என்டிஏ கூட்டணியாக பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தனர். இப்போது பாஜக மட்டுமே பதினோரு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. மேலும் எண்பத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாம் இடமும் பிடித்தது. இந்த தேர்தல் முடிவுகளை வைத்து எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பேச்சுவார்த்தையில் அதிமுகவிடம் நாற்பது தொகுதிகளுக்கு மேல் பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுகவோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வழங்கப்பட்ட அதே இருபது எண்ணிக்கையிலான தொகுதிகளை மட்டுமே தருகிறோம் என்று முரண்டு பிடிப்பதாகவும், இன்னும் சொல்ல போனால் அதிகபட்சமாக வெறும் இருபத்தி ஐந்து தொகுதிகள் மட்டுமே பாஜகவிற்கு ஒதுக்க அதிமுக தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுக பொங்கலுக்கு முன்பு கூட்டணி தொகுதி உடன்பாட்டை இறுதி செய்யவும் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து அரசியல் விமர்சகர்கள் கூறுகையில், பொங்கலுக்கு முன்பே கூட்டணி தொகுதி உடன்பாட்டை இறுதி செய்யும் இ பி எஸ் முடிவை பாராட்ட வேண்டும். இது பதட்டம் இல்லாமல் தேர்தலை சந்திக்க உதவும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பதினொன்று புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பாஜக எட்டியது. அது இதுவரை தமிழக பாஜக வரலாற்றில் எட்டப்படாத சதவீதமாகும். ஆகையால் இதை வைத்து நிச்சயம் அதிமுக நாற்பது தொகுதிகள் குறையாமல் பாஜகவிற்கு ஒதுக்க வேண்டும் என கருத்து தெரிவித்து வருகின்றனர்.